திருச்சி அருகே உள்ள பெரிய சூரியூரில் இன்று ஜல்லிக்கட்டு எட்நூறு காளைகளும் ஐநூறு மாடுபிடி வீரர்களும் கலந்து கொள்கின்றனர். நானூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அடுத்துள்ள பெரிய சூரியூர் கிராமத்தில் ஆண்டுதோறும் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகைக்கு மறுநாள் தை இரண்டாம் தேதி மாட்டுப் பொங்கல் அன்று பெரிய சூரியூர் ஸ்ரீ நற்கடல் குறிகருப்பணசாமி கோவில் திருவிழாவினை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி விமரிசையாக நடத்தப்படுவது வழக்கம். இதில் திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் எட்நூறு ஜல்லிக்கட்டு காளைகளும் ஐநூறு மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டுள்ளனர். போட்டியை இன்று காலை எட்டு மணிக்கு திருச்சி தாசில்தார் அருள் உறுதிமொழி வாசித்து தொடங்கி வைத்தார். எட்டு ஐந்து மணிக்கு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. இந்த போட்டியில் ஸ்ரீ நற்கடல் குடிகருப்பண்ணசாமி கோவில் மாடு முதலில் அவிழ்த்து விடப்பட்டது. தொடர்ந்து மற்ற காளைகளும் அவிழ்த்து விடப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் தங்க காசு, வெள்ளி காசு, மிக்சி, கிரைண்டர், சைக்கிள், கட்டில், பீரோ, ரொக்கம் என ஏராளமான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் அதிக காளைகளை அடக்கும் வீரருக்கு முதல் பரிசு இருசக்கர வாகனமும் இரண்டாவது பரிசாக எல்இடி டிவியும் வழங்கப்படுகிறது. முன்னதாக திருச்சியில் மண்டல கால்நடை இணை இயக்குநர் கணபதி மாறன் தலைமையிலான கால்நடை மருத்துவ குழுவினர் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகளுக்கு போதை மருந்து கொடுக்கப்பட்டுள்ளதா, ஜல்லிக்கட்டு போட்டிக்கு கலந்து கொள்வதற்கு உரிய தகுதி உள்ளதா என்பதை மருத்துவ ஆய்வு செய்தனர். அதன் பிறகு போட்டியில் காளைகள் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டது. அதேபோல திருவெறும்பூர் வட்டார மருத்துவ அலுவலர் பாலமுருகன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் போதைப் பொருட்கள் உட்கொண்டுள்ளார்களா என்பதை பரிசோதனை செய்து அவர்களை அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மருத்துவ குழுவினர் ஜல்லிக்கட்டு போட்டியில் காயமடைபவர்களுக்கு முதல்கட்ட சிகிச்சையும் அளித்து வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் திருவெறும்பூர் சரக துணை காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் பெனவாத் தலைமையில் நானூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை சூரியூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டுகளிக்கும் விதமாக கேலரிகள் மற்றும் தடுப்பு வேலி பெரிய சூரியூர் ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்களுக்கு குடிநீர் மற்றும் மொபைல் கழிப்பறை வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது.